Story Cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமா சக்தி. முரிலோ ரூபாயோ எழுதின ஒரு அழகான கதை, அதாவது இந்த பிரேசில் நாட்டு கதை இது. இது வந்து ஒரு மாய யதார்த்த கதை வகைமை கொண்டு வரலாம். சோ தமிழ்ல வந்து எழில் சின்ன தம்பி இந்த கதையை வந்து மொழியாக்கம் செஞ்சிருக்காங்க. கதையோட தலைப்பு முன்னாள் வித்தைக்காரன். சோ வித்தைக்காரன்னா ஒரு மேஜிஷியன். இந்த கதையை வந்து ஒரு ரொம்ப ரொம்ப அழகான குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு கதை இது. விஷுவலைஸ் பண்ற மாதிரியே வந்து கதை ஆசிரியர் எழுதியிருப்பாரு. கதையோட ஆரம்பத்துல வந்து இந்த கதை சொல்லி என்ன சொல்றான்னா, நான் எப்படி பிறந்தேனே எனக்கு தெரியாது, எப்படி என்னோட பிறப்பு, என்னோட இளம் வயது எப்படி இருந்தது எதுவுமே தெரியாது. ஃபர்ஸ்ட் பர்சன்ல போகக்கூடிய கதை இது. இந்த கதையோட ஆரம்பத்துல வந்து ஒரு ஹோட்டல், அந்த ஹோட்டல்ல வந்து கண்ணாடி கதவை பாக்குறப்போ அவரோட கொஞ்சம் மிடில் ஏஜ், ஒரு 40 வயது தோற்றத்துலதான் அவரோட நினைவே ஸ்டார்ட் ஆகுது. சோ தான் எப்படி பிறந்தோம் வளர்ந்தோம், தன்னோட இளம் வயது எப்படி இருந்தது எதுவுமே தெரியாது. இந்த கதை சொல்லி வந்து தன்னோட வாழ்க்கையே வந்து 40 வயதுல ஆரம்பிக்க மாதிரியான ஒரு விஷயம்தான். அந்த ஹோட்டல் உரிமையாளரை வந்து அவர் தன்னுடைய மணிக்கட்டுல இருந்தா வரவழைச்சிருப்பார். சட்டையில இருந்து இப்படி உருவுறப்போ ஒரு மனித உருவம் வரும். பார்த்தா அதுதான் அந்த ஹோட்டல் ஓனர். அவர் வந்து தானே உருவாக்குன ஒரு மனிதன் தான் அவனுக்கு வேலை கொடுத்திருப்பாரு. இந்த ஹோட்டலை ஃபுல்லா வந்து பாத்துக்கிற பிளஸ் ஒரு பரிகாசரனா வந்து அவர் இருப்பாரு. ஹோட்டல் பணியாளரா வேலை பார்ப்பாரு. சோ அங்க வரக்கூடிய அத்தனை உணவருந்த வரக்கூடியவங்களுக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன மேஜிக் ஷோ செஞ்சு காட்டுறது, அவங்களை என்டர்டெயின் பண்றது, இதெல்லாம் தான் வந்து இவரோட வேலையா இருந்திருக்கு. என்ன ஆகும் சில சமயம் அப்படின்னா, அவருக்கு மேஜிக் ஷோ காட்டுற ஆர்வத்துல வந்து அவங்களுக்கு பிடிச்ச அந்த ஃபுட் ஐட்டம்ஸையும் ஃப்ரீயாவே கொடுத்துடுவாரு. இது வந்து அந்த முதலாளிக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்னடா இது, இவன் சும்மா ஓசிலேயே எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கான், பில் வந்து பார்த்தா ரொம்ப கம்மியா வரும். இவரோட டேபிளுக்கு வரக்கூடிய அந்த பில் பார்த்தோன்னா ரொம்ப பணம் வந்து இவர் கம்மியா தான் வசூலிக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா எல்லாருமே வயிறு ரொம்ப சாப்பிட்டுடுவாங்க, வித்தையும் பார்த்துட்டு ஹாப்பியா போவாங்க. இது ஒரு கட்டத்துல வந்து இந்த முதலாளிக்கு எரிச்சல் வந்து, சரி நீ இவ்வளவு சர்க்கஸ் பைத்தியமா இருக்க, இவ்வளவு மேஜிக் பைத்தியமா இருக்க, உன்னை வந்து நான் சர்க்கஸ் கம்பெனிக்கே அனுப்பிச்சிடுறேன்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் ஒருவர் இருப்பாரு. அவர்கிட்ட இவரை பத்தி சொல்லுவாரு, இந்த மாதிரியான ஒரு மெஜிஷியன் ரொம்ப நல்லா டேலண்டட், இவரை நீங்க தான் வச்சு இனிமே உங்களுக்கு தான் யூஸ்ஃபுல்லா இருப்பாரு, ரெஸ்டாரண்ட்ல என்னால வச்சு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் மணில இருந்து அங்கேயே அவர் இருப்பாரு. ஆனா இன்னொரு ஒரு வார்னிங்கும் டிஸ்கிளைமரும் கொடுத்துட்டு தான் போயிருப்பாரு. என்னன்னா, இவர் வந்து ஓசிலேயே எல்லாரையும் உள்ள விட்டுருவாரு, நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், இவர் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்ற அந்த ஆர்வத்துல வந்து கொஞ்சம் அதிகப்படியா அன்பை செலுத்திடுவாரு, சோ கவனமா இருந்துக்கோங்க, பணம் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. சோ அதுல இருந்து வந்து அவர் குழந்தைகளை வந்து என்டர்டெயின் பண்றது ரொம்ப பிடிக்கும். கைக்குட்டை, வண்ண வண்ண கைக்குட்டை வரவழைக்கிறது, தொப்பிலேருந்து முயலை வரவழைக்கிறது, அதுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன மேஜிக்ஸ்ல இருந்து பெரிய பெரிய மேஜிக் வரைக்கும் பண்ணி எல்லாரையும் அசத்துவாரு. அவருக்கும் அந்த பார்வையாளர்களுக்கும் ஒரு தூரம் இருக்கும். இவர் செய்யற அந்த அழகான மேஜிக் பார்த்தெல்லாம் ரொம்ப பிரமிச்சு ரொம்ப நேரம் கை தட்டுவாங்க. ஆனா இவருக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்ல, செவனேன்னு பேசாம இருப்பாரு. இது வந்து அந்த உரிமையாளருக்கு ரொம்ப கோவம் வரும். இவ்வளவு பாராட்டுறாங்க, இவ்வளவு வந்து கொண்டாடுறாங்க, இந்த மனுஷன் கொஞ்சம் கூட அதை கண்டுக்கலையே அப்படின்ட்டு கொஞ்சம் அங்கீகார தலையாத அசைக்கலாம், அவர் பாட்டுக்கு வெறுமனே நிக்கிறாரே அப்படின்ட்டு அவருக்கு ஒரு கடுப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அவர் ஒன்றும் சொல்லவும் முடியாது, என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டே இருப்பாரு அவர் எல்லாரையுமே. சோ அப்படி இருக்கிறப்போ ஒரு நாளைக்கு என்ன பண்ணுவாரு, தன்னுடைய நகத்திலிருந்து ஒரு முதலைய வந்து கொண்டு வந்துருவாரு. அந்த முதலை வந்து என்ன ஆகும், அடுத்த செகண்ட் வந்து அதை ஒரு மவுத் ஆர்கன் மாதிரியான ஒரு பெரிய ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்டா மாத்திடுவாரு. அதுக்கப்புறம் அந்த மியூசிக்ல வந்து அவர் இசைக்கவே எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் வந்து எல்லாரும் சேர்ந்து சந்தோஷப்பட்டு டான்ஸ் ஆடி மகிழ்ந்து குழந்தைங்கெல்லாம் ரொம்ப கரகோஷம் எழுப்பி அவர் ரொம்ப பாராட்டுவாங்க. அந்த சமயத்திலயும் அவர் வந்து அந்த பாராட்டுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்ட்டு பேசாம அப்படியே நிப்பாரு. இதையும் அந்த முதலாளி பார்த்துட்டு, உனக்கு என்னதான் சந்தோஷத்தை தரும் தெரியலையே, இதுக்கு மேல என்ன பாராட்டு தேவை அப்படிங்கிற மாதிரி முறைச்சிட்டு போயிடுவாரு. சோ இது மாதிரி தொடர்ச்சியா என்ன ஆகும்னா, அவருக்கு எப்ப பார்த்தாலும் வந்து மேஜிக்கையும் அவரையும் பிரிக்கவே முடியாது. திடீர்னு அவர் எதிர்பார்க்காத சமயத்துலதான் அவர் மேஜிக் செஞ்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அவர் நடந்து போகிறப்போ கையை இப்படி வீசினப்போ கையில இருந்து ஒரு பருந்து பறந்து போகும். அதுக்கப்புறம் அவரோட சட்ட காலர்ல இருந்து ஒரு முயல் வந்து குதிச்சு போகிறது. எதிர்பார்க்காத நேரத்துலலாம் தனக்கு மேஜிக் நடந்துகிட்டே இருந்து ரொம்ப தொல்லைப்படுத்துற மாதிரி ஆயிடும். ஒரு சமயம் போக்குவரத்து நெரிசலான அந்த சமயத்துல அவர் வந்து கொஞ்சம் கூட நினைக்கவே மாட்டாரு. ஆனா பலமா ஒரு தும்முறப்போ ஒரு அவரால் உருவாக்கப்பட்ட ஒரு சிங்கம் வந்து தெருவுல இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடும். இதை பார்த்து எல்லாரும் மக்கள்லாம் பீதி அடைஞ்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண உடனே போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. என்ன இதெல்லாம், இது மாதிரி மக்களுக்கு தீங்கு செய்யற மாதிரி இந்த மேஜிக் இதெல்லாம் விட்டுருங்க, இனிமே இது மாதிரி சர்க்கஸ் கூடாரத்துக்குள்ள மட்டும்தான் பண்ணுவேங்கிற உறுதிமொழி தாங்க அப்படின்னு அவரை மிரட்டுறாங்க. அப்ப அவரும் சொல்றாரு, நானும் கண்ட்ரோல் பண்றேன், எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கு, நான் நிறுத்தணும்னு நினைச்சாலும் என்னால நிறுத்தவே முடியல. சோ நான் வந்து தூங்கும் போதும் சரி, வீழ்ச்சிட்டு இருக்கும் போதும் சரி, என் தலையில இருந்து பறவைகள் பறக்குது, என்னோட நகத்துல இருந்து ஓணான்கள், பாம்புகள், பல்லிகள் எல்லாம் வந்து போய்கிட்டே இருக்கு. இது என்ன விஷயம்னு என்னால பகுத்து உணர முடியல. ஆனாலும் நீங்க சொல்றதுனால நான் ட்ரை பண்றேன், நிச்சயம் வந்து கவனத்தோட இருக்கேன். இனிமே பப்ளிக் பிளேஸ்ல நான் ஒண்ணு வராம இருக்கேன், இல்ல வந்தேன்னா ரொம்ப கவனமா எந்த சிங்கமோ புலியோ பாம்போ வராத மாதிரி நான் வந்து என்ன கட்டுப்படுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இப்ப இவருக்கு ரொம்ப அவமானமா இருக்கும், என்ன பண்றது தெரியலையே, சரி நம்ம கையை கட் பண்ணிடலாம் சொல்லிட்டு, நம்ம கையில இருந்து தானே எல்லா மிருகங்களும் வந்து உருவாகுது, இந்த மேஜிக் செய்யற கைகள் இனிமே எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு ரெண்டு கையும் கட் பண்ணி போட்டுருவாரு. ஆனா என்ன ஒரு பெரிய வினோதம்னா, அடுத்த ஒரு 5 நிமிஷத்துல மறுபடியும் கை ஒட்டிக்கும், புதுசா ஒரு கை வளரும், திருப்பியும் கட் பண்ணி போட்டா. சோ தன்னால தன்னோட கரங்கள்ல இருந்து தப்பிக்கவே முடியாது, முக்கியமா தன்னோட மேஜிக்ல இருந்து தான் வந்து விலகவே முடியாதுங்கிற உண்மையை புரிஞ்ச உடனே, சரி இதுக்கு ஒரே தீர்வு வந்து நம்ம இறந்து போறதுதான், நம்ம செத்தனா நம்ம மேஜிக் எங்க நம்ம கிட்ட இருக்கும், இந்த அலுப்பூட்டும் இந்த மேஜிக்கை வச்சு நம்ம என்ன செய்யறது, ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. மத்தவங்களுக்கு எவ்வளவுதான் சந்தோஷம் கொடுத்தாலும் அது வந்து ஒரு காட்சி பிழை தானே, நம்ம அதனால என்ன நடக்குது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மலை உச்சிக்கு போறாரு. மலை உச்சிக்கு போயிட்டு சரி செத்துடலாம், இன்னிலிருந்து இனிமே யாருமே என்னை பார்க்க வேண்டாம், என்னோட மேஜிக்னால யாருக்கும் எந்த சந்தோஷமும் வேண்டாம், எனக்கும் எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டு அந்த மலையிலேருந்து குதிக்கிறாரு. குதிக்கிறப்போ அப்படியே குதிச்சு வரப்போ அவருக்கு மிதக்கிற தன்மை வந்துடும். மிதந்து மிதந்து அவர் ஒரு கவசம் மாதிரி பத்திரமா வந்து ஒரு இடத்துல சேஃபா இறங்கிடுவாரு. அப்புறம் தான் தெரியும் அவரோட மேஜிக் வந்து அவரை மறுபடியும் காப்பாத்தி இருக்கு. ச்சே, சாக கூட முடியலையா, தொலைதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வரப்போ யாரோ ஒருத்தங்க ரோட்ல பேசுவாங்க, நம்மள சிறுக சிறுக சாகடிக்கிற வேலை எதுன்னா ஒரு அரசாங்கத்துல போய் வேலை செய்யறதுதான் அப்படின்னு ஒரு அசிரீரி மாதிரி ஒரு குரல் கேட்கும். ஒரு மனிதன் பேசிட்டு இருப்பான். சரி பெஸ்ட்ன்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் வேலைக்கு சேர்ந்துருவாரு. மேஜிக் இதெல்லாம் விட்டுட்டு நம்ம மேஜிக் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா மறக்கணும், இதுக்கு ஒரே வழி அரசாங்க வேலைதான் அப்படின்ட்டு அங்க போய் சேர்ந்த உடனே அவருக்கு அங்க வேலை செட் ஆயிடும். அந்த கதையை ஆரம்பத்துல அதுதான், அவர் ஒரு அரசாங்க பணியாளரா இருப்பாரு. சோ அரசாங்க பணியாளரா அவர் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆயிடும். ஒரு வருஷம் ஆன உடனே அப்போ ஒரு வேலையில வந்து சிறு தவறு செஞ்ச உடனே அவங்க முதலாளிக்கு பயங்கர கோவம் வந்துடும். கோவம் வந்த உடனே இவரை சத்தம் போடுறப்போ 10 வருஷம் வேலை செய்யற என்னெல்லாம் நீங்க பணி நீக்கம் செய்ய முடியாது அப்படின்னு இவர் திட்டுவாரு. உன்னை பணி நீக்கம் செய்ய போறதுன்னா உண்மை, ஆனா அது உனக்கு எப்படி தெரியுங்கிறப்போ இவர் ஒரு மந்திரத்தன்மை இருக்கிற ஆளுங்கிறது அவருக்கு தெரியாது. ஆனா ஒரு வருஷம் வேலை செஞ்சவன் 10 வருஷம் எப்படி சொல்லலாம்னு நினைக்கிறப்போ இவர் வந்து மேஜிக் பண்ணி ஒரு சர்டிபிகேட் தானே, நமக்கு பெரிய மேஜிஷியன் தானே, சர்டிபிகேட்டை கொண்டு வரலாம் சொல்லிட்டு என்னெல்லாமோ செஞ்சு அந்த சர்டிபிகேட்டை வரவழைக்க ட்ரை பண்ணுவாரு. பார்த்தா பூச்சி, குட்டி குட்டி எறும்பு இதெல்லாம் தான் வருமே தவிர சர்டிபிகேட் வராது. அப்பதான் தெரியும், ஐயோ நம்மளோட மேஜிக் மழுங்க ஆரம்பிச்சிருக்கு, அரசாங்க வேலை அதற்கான சரியான வேலை தான் போல அப்படின்னு சொல்லிட்டு வெறுப்பா ஒரு கடுப்பா இருந்தாலும் சரின்னு அந்த இடத்த விட்டு போயிட்டு என்ன செய்யறது அடுத்ததுன்னு யோசிப்பாரு. அப்ப அவருக்கு பக்கத்து சீட்ல இருக்கக்கூடிய தட்டச்சு செய்யக்கூடிய பெண் வந்து ரொம்ப ஈர்ப்பா இருக்கிறதுனால அவ மேல காதல் வயப்படுவா. இவ்வளவு நாள் வந்து யாருமே அவரோட வாழ்க்கையில இருந்திருக்க மாட்டாங்க, நண்பர்கள் கிடையாது. சரி அட்லீஸ்ட் காதலிச்சாவது நம்மளுடைய வாழ்க்கையை சுவாரஸ்யப்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு அந்த பெண் கிட்ட போய் தன்னுடைய விருப்பத்தை சொல்றப்போ அவ ஒரே நிமிஷத்துல நிராகரிச்சிடுவா. அவரை வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டா, ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டா. இது அவருக்கு ரொம்ப புண்படுத்தும் அவரோட மனசை. என்ன இது, இந்த பெண்ணை வந்து நம்ம அவ்வளவு நேசிக்கிறோம், வாழ்க்கையில அடுத்து ஏதாவது செய்யலாங்கிறப்போ நம்மள வந்து இங்கேயே நம்மள நிராகரிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல யோசிச்சுட்டு இருப்பாரு. சரி இப்பயாவது ஏதாவது மேஜிக் பண்ணி அவளை வந்து கவரலாம் அப்படிங்கிறப்போ அவளோட மேஜிக் வந்து முக்காவாசி மறந்துரும். அவர் வந்து தன்னை தெருவுல நடந்து போறப்போ பாக்கெட்ல கை விட்டு இப்படி தூக்கி முன்னெல்லாம் அப்படியே இப்படி பறக்க விட்டா ஒரு புறா பறக்கும். இப்ப பார்த்தா ஒண்ணுமே பறக்காது, சின்னதா ஏதாவது துகள்கள் தான் வந்து பறக்கும், அது யார் கண்ணுக்கும் தெரியாது. சோ அவருடைய மேஜிக் கொஞ்சம் கொஞ்சமா மங்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனா அந்த பழக்கம் மட்டும் அவருக்கு விடல. கையை தூக்கி அடிக்கிறது, கண்ணுக்கு இன்விசிபிளா இருக்கிறது நினைச்சிட்டு அவர் வந்து செய்யக்கூடிய அந்த மாய எல்லாம் வந்து நிஜமாலே ஒண்ணுமே இல்லாம யாரோ பைத்தியக்காரன் தெருவுல வந்து டான்ஸ் ஆடிட்டு போற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குற கூடியதா இருக்குங்கிறது அவருக்குமே புரியுது. சோ தன்னுடைய இந்த மேஜிக் வந்து முக்காவாசி தூரம் தன்னை விட்டு போனதுக்கு காரணம் இந்த அரசாங்க வேலைதான், இதை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் தன் வாழ்நாள் முழுக்க செஞ்சுட்டு வந்த அந்த மாய வித்தைகள்லாம் கை கூடாம போறத பத்தின அந்த ஏக்கமும் அந்த தன்னோட ஆற்றல் மேல இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையும் கைவிட்டு போயிட்டே இருக்கு அவருக்கு. அடுத்து வந்து அந்த பெண்ணை சரி இந்த வேலையை விட்டுடலாம், மேஜிக்கை திருப்பி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறப்போ அந்த பெண்ணை பார்க்கவே முடியாது. இங்கிருந்து கிளம்பி போனா மறுபடியும் எப்போ அந்த பெண்ணை சந்திப்போம், சோ சந்திக்கவே முடியாம போயிடும், நம்ம பேசாம இங்கேயே இருக்கலாம். சோ இப்படியே போயிட்டு இருக்கிற சமயத்துல அவரோட மாய வித்தை எல்லாமே அவர் கையில இருந்து கைவிட்டு போயிடும். அவர் என்ன பண்ணுவாரு, படுத்துட்டு தூக்கத்துல படுத்து புரண்டுட்டு இருக்கிறப்போ தானே வந்து ஒரு மாய உலகத்தை, மிகப்பெரிய ஒரு மந்திர உலகத்தை நம்மளால நிர்மாணிச்சிருக்க முடியும். ஆனா அதை நம்ம செய்ய தவறிட்டோம், அவ்வளோ பவர் நம்ம கையில இருந்தது, ஆனா இப்ப வந்து ஏதுமற்றவன் ஆயிட்டோம் அப்படின்னு அவர் மைண்டுக்குள்ளேயே வந்து ஒரு பெரிய தன்னோட பாக்கெட்ல இருந்து நிறைய கலர்கள், விதவிதமான கலர் கலர் கைக்குட்டைகளை எடுத்து அந்த கைக்குட்டைகளால ஒரு வானவில்லை இந்த உலகத்துல ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடி வரைக்கும் இணைக்கும்படியான ஒரு வானவில்லை உருவாக்கி அந்த வானவில்லை ரசிக்கக்கூடிய அந்த இளம் குழந்தைகளையும் வயோதிகர்களையும் நினைச்சு பார்த்து அப்படியே சந்தோஷப்படுறாரு. கற்பனையில தான் இருக்கு அவருடைய இந்த மாயவித்தை. இதோட இந்த கதை முடியுது. சோ இந்த கதை மூலமா கதை ஆசிரியர் சொல்ல வருது என்னன்னா, ஒரு மனிதன் வந்து எதை இழந்தோமோ அதையே நினைச்சு திரும்ப ஏக்கம் படுறதும், கையில இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதோட மதிப்பு தெரியாம இருக்கிறதுக்குமான மனநிலையை வந்து ரொம்ப அழகா வித்தியாசப்படுத்தி காமிச்சிருப்பாரு. பிளஸ் வந்து மனிதர்கள் வந்து எதை நோக்கி போறாங்க, ரியாலிட்டியோட ஏன் வந்து இந்த புனைவும் இந்த இமேஜினரி திங்ஸும் ஏன் இவ்வளவு ஈர்ப்பாவும் சந்தோஷமா இருக்கு அப்படின்னா அதற்குண்டான அந்த தித்திப்பு, அந்த மொமெண்ட்ல கிடைக்கக்கூடிய சந்தோஷம் வந்து அளப்பரியதா இருக்கு. சோ அதனால்தான் கண்கட்டு வித்தை நிறைய நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பார்க்கக்கூடிய அந்த விஷயம் வந்து நம்மளே ஏமாத்தக்கூடிய ஒரு விஷயம் தான். அது ஒரு ஏமாற்று வேலைன்னு தெரிஞ்சாலும் நம்ம அதை நம்பி நம்ம ஒப்பு கொடுக்குறோம். சோ இந்த மாதிரியான மேஜிக்கல் ரியலிசம் கதைகள் வந்து படிக்க ரொம்ப சுவாரஸ்யமானவை. அத்தகைய இன்னொரு ஒரு கதையோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.